வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிடலாம். இதோட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு அப்படியே இந்த காம்போடே சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பல்லு பூண்டு தொலி உரிக்காமல் முழுசாகவே அப்படியே போட்டுக்கலாம். தக்காளி நாலு தக்காளி நல்லா பழுத்ததாக எடுத்துருக்கிறேன். இது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதுவும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். இப்போ மல்லி இலை இருக்கு இல்லையா, அந்த தண்டு பகுதி அது அப்புறம் மல்லி இலை ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பையும் வலுவலுன்னு அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். தக்காளி சேர்த்து அரைச்சனால அந்த மாதிரி தண்ணியாக இருக்குது. இப்போ ரசம் செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் காஞ்சதும் கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வத்தல் கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். இதோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதையும் சேர்த்துக்கிடலாம். பார்த்து மெதுவாக சேர்த்துக்கோங்க, தெறிக்கும். இதை நல்லா கிண்டிக்கிடலாம். நல்லா பூண்டோட வாசனைலாம் வரும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கிடணும். அடுப்பை மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கணும். நம்ம இதில் பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கனால வதக்கும் போது பூண்டோட வாசனை நல்லாவே வரும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம். நான் மிக்சி ஜாரில் அரைச்சிருந்தோம்ல அந்த இதில் தண்ணி அலசி ஊற்றுறதுனால கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. புளி எதுவுமே இதில் சேர்க்கலை. நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். புளி சேர்க்காம வெறும் தக்காளி மட்டுமே செய்கிற ரசம் தான் இது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிடலாம்.
அவ்வளோதான். இந்த ரசம் நல்லா முறை கட்டி வரணும், கொதிக்க விடக்கூடாது. இந்த அளவுக்கு முறை கட்டி விடணும். அடுப்பு சிம்மில் வச்சா தான் அந்த மாதிரி முறை கட்டி வரும். ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதிச்சிச்சின்னா ரசம் வந்து கடுத்து கிடக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் அடுப்பை ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நுர கட்டி வரும்ல, அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், கொதிக்கக்கூடாது. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு இதே அளவுகளோடு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி சேர்க்காம தக்காளி மட்டுமே வச்சு செஞ்ச ஒரு ரசம் தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே அளவோட நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ற உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நாங்கள் ரொம்பவே சிம்பிளாக சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரசம் ரெசிபி தான் இது. இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.